நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, சென்ற இடமெல்லாம் நன்மை செய்வோம். சென்ற இடமெல்லாம் நன்மை செய்வோம். இது எளிதானதா? இது சாத்தியமா? இது எப்படி முடியும்? சென்ற இடமெல்லாம் நன்மை செய்வது எளிதான காரியமா என்கிற கேள்வி நமக்குள்ளே எழலாம். இங்கே தூய பவுலுடைய வார்த்தைகள் நம்மை நன்மை செய்ய தூண்டுகிறது. தூய பவுல் சொல்லுகிறார், உங்களை துன்புறுத்துவோருக்காக ஜெபியுங்கள், ஆசி கூறுங்கள், சபிக்க வேண்டாம், மகிழ்வாரோடு மகிழுங்கள், ஒரு மனதோடு வாழுங்கள், தாழ்நிலையில் இருப்போரோடு பழகுங்கள் என்று சொல்லுகிறார். இந்த தூய பவுலுடைய வார்த்தைகள் நமக்கு செல்கிற இடமெல்லாம் நன்மை செய்வதற்கு கற்றுத்தருகிறது. எப்படியெல்லாம் நன்மை செய்யலாம் என்பதை தூய பவுலுடைய வார்த்தைகள் மிக அழகாக நமக்கு சொல்லித் தருகிறது. மிக அழகாக சொல்லுகிறார், மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள். நன்மை செய்வதற்கு வேறு என்ன வேண்டும்? இந்த உலகத்திலே மனிதர்களிடத்திலே இரண்டு தான். ஒன்று மகிழ்ச்சி, இன்னொன்று அழுகை அல்லது துயரம். இந்த இரண்டில் நாம் உடனிருக்கிறோம் என்று சொன்னால் அதைவிட மிகப்பெரிய நன்மை எதுவும் இருக்க முடியாது. மகிழ்வாரோடு மகிழுங்கள் என்று சொல்லுகிறார். ஒருவர் சாதிக்கிற பொழுது அல்லது வெற்றி பெறுகிற பொழுது அல்லது அவர் மகிழ்ச்சியிலே இருக்கிற பொழுது அவருடைய மகிழ்ச்சியிலே நாமும் பங்கேற்று அவரை வாழ்த்த வேண்டும், பாராட்ட வேண்டும். அந்த மகிழ்ச்சியிலே நாமும் அவரோடு பங்கு கொள்ள வேண்டும். அதை விடுத்துவிட்டு அவருடைய மகிழ்ச்சியை கண்டு, அவருடைய உயர்வை கண்டு, அவருடைய வெற்றியை கண்டு நாம் பொறாமை கொண்டோம் என்று சொன்னால் அது தவறான செயல். அது கிறிஸ்தவ மனப்பான்மைக்கு எதிரான செயல். அதை இந்த தவக்காலத்திலே நாம் தவிர்க்க வேண்டும். மாறாக மகிழ்ச்சியாக இருக்கிறவர்களோடு நாமும் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சிரிக்கிறவர்களோடு சேர்ந்து நாமும் பங்கேற்க, அந்த சிரிப்பில் நாமும் பங்கேற்று சிரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, அழுவாரோடு அழுங்கள் என்று தூய பவுல் சொல்லுகிறார். கவலையில் இருக்கிறவர்கள், கண்ணீரோடு இருக்கிறவர்கள், கஷ்டத்திலே இருக்கிறவர்கள், அவர்களிடத்திலே நான் உங்களோடு இருக்கிறேன், கவலைப்படாதீர்கள் என்கிற உடனிருப்பை நாம் கொடுக்க வேண்டும். அழுவாரோடு அழுங்கள் என்று சொன்னால் அவர்களோடு இருந்து கண்ணீர் வடிக்க வேண்டும் என்பது அல்ல அர்த்தம். மாறாக அவர்களுக்கு துணையாக, அவர்களுடைய துன்பத்தில் துணையாக, அவருடைய கஷ்டமான நேரத்தில் கை கொடுக்கிற மனிதர்களாக, அவர்களுடைய உயர்வுக்கு தோள் கொடுக்கிற மனிதர்களாக, நான் இருக்கிறேன் கவலைப்படாதீர்கள், அஞ்சாதீர்கள் என்று சொல்லக்கூடிய மனிதர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அதுதான் அழுவாரோடு அழுங்கள் என்று தூய பவுல் சொன்னதுக்கு அர்த்தமாகிறது. சென்ற இடமெல்லாம் எப்படி நன்மை செய்வது? செய்ய முடியும். அதற்கு நம்மிடத்திலே இருக்க வேண்டிய ஒரு பண்பு என்னவென்று சொன்னால், உயர்வு தாழ்வு கருதாமல் அனைவரோடும் பழக வேண்டும். வேற்றுமை மறந்து மொழி அடிப்படையில், இன அடிப்படையில், மத அடிப்படையில், ஜாதி அடிப்படையில் எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைவரோடும் ஒன்றாக பழக நாம் ஆரம்பித்தோம் என்று சொன்னால், அனைவரையும் ஒன்றாக பார்க்க நாம் பழகிக் கொண்டோம் என்று சொன்னால், நாம் செல்கிற இடமெல்லாம் நன்மை செய்ய முடியும். தூய பவுலுடைய வார்த்தைகள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய அற்புதமான வார்த்தைகள். தூய பவுல் சொல்கிறார், மீண்டும் தொடர்ந்து சொல்கிறார், உன் எதிரி பசியாக இருக்கிற பொழுது அவனுக்கு உணவு கொடு, அவன் தாகமாக இருக்கிற பொழுது தண்ணீர் கொடு என்கிறார். பாருங்கள், திருக்குறள் மிக அழகாக சொல்லு, திருவள்ளுவர் அழகாக சொல்கிறார், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். அதை தூய பவுல் மிக அழகாக, உன்னுடைய எதிரி பசியாக இருந்தால் அவனுக்கு உணவு கொடு, தாகமாக இருந்தால் அவனுக்கு தண்ணீர் கொடு என்று சொல்கிறார். இதைவிட வேறு பெரிய நன்மை எப்படி செய்ய முடியும்? எனவேதான் ஆரம்பத்திலே நான் சொன்னதை போல, சென்ற இடமெல்லாம் நன்மை செய்ய முடியுமா என்றால் முடியும். அதற்கு தூய பவுலுடைய வார்த்தைகள் நமக்கு வேத வாக்காக இருக்கிறது. பழிவாங்குகிற மனநிலையை நம்மிடத்திலிருந்து மாற்ற வேண்டும். நன்மையால் தீமையை வெல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொண்டார்கள். இயேசு சென்ற இடமெல்லாம் நன்மை செய்தார். யாரெல்லாம் உதவி கேட்டாரோ அவர்களுக்கெல்லாம் உதவி செய்தார். குணம் நாடியவர்களுக்கு குணம் அளித்தார். ஆனால் யாருக்காக உழைத்தாரோ, எந்த மக்களுக்காக உழைத்தாரோ அவரிடமிருந்து நன்மை பெற்றவர்கள் தான் அவருக்கு முள்முடி சூட்டினார்கள். அவரை சாட்டையால் அடித்தார்கள். ஆணியால் அவருடைய கரங்களை கால்களை துளைத்தார்கள். சிலுவையிலே தொங்க விட்டார்கள். நாம் நன்மை செய்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் அனைவரும் நமக்கு திருப்பி நன்மை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பு நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. எதிர்பார்ப்பு இல்லாமல் பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். இயேசு எதையும் எதிர்பார்க்கவில்லை, நன்மை மட்டுமே செய்து கொண்டு சென்றார். அவர் வழியில் வந்த நாமும் நன்மை மட்டுமே செய்வதற்கு அழைக்கப்படுகிறோம். நன்மை செய்வதால் என்ன கிடைத்துவிடும்?
நன்மை செய்வதால் முதலில் மனதிற்கு திருப்தி கிடைக்கும். ஒரு ஆத்மீக திருப்தி என்று சொல்லுவோமே, அது கிடைக்கும். செய்து பாருங்கள். உதவி தேவைப்படுகிற ஒருவருக்கு, தேவையில் இருக்கிற ஒருவருக்கு அவருடைய தேவைக்கு நீங்கள் உதவி பாருங்கள். அப்போது ஆத்ம திருப்தி கிடைக்கும். நல்ல உறவு நமக்கு உருவாகும். உறவுகள் நம்மை நெருங்கி வருவார்கள். நன்மை செய்வதால் என்ன கிடைக்கும் என்கிற ஒரு கேள்வி நமக்குள் வரலாம். நன்மை செய்வதால் மன மகிழ்வு உருவாகும், மன திருப்தி கிடைக்கும், உறவுகள் பலப்படும். ஏன், நீண்ட ஆயுள் நமக்கு கிடைக்கும். எதிர்பார்ப்பு இல்லாமல் நன்மை செய்ய கற்றுக்கொள்வோம். நாம் நன்மை செய்கிற பொழுது பிறரும் நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்தோம் என்று சொன்னால், ஒருவேளை அது நடக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய செயல்பாட்டிலே சுணக்கம் ஏற்பட்டுவிடும். எனவே எதிர்பார்ப்புகளை விட்டுவிட்டு பிறருக்கு நன்மை செய்ய பழகுவோம். தூய பவுல் சொன்னதைப் போல, மகிழ்வாரோடு மகிழ்வோம், அழுவாரோடு அழுவோம், சென்ற இடமெல்லாம் நன்மை செய்வோம். அதற்கு இந்த தவக்காலம் நமக்கு உதவட்டும். பழிவாங்குகிற மனநிலை, பிறர் மீது பொறாமை கொள்கிற மனநிலை நம்மிடத்தில் இருந்தால் அவற்றை இந்த நாட்களிலே அகற்றுவோம். பிறருக்கு எப்போதும் நன்மை செய்கிற நல்ல மனிதர்களாக வாழ இறைவனிடத்திலே வரம் வேண்டும்.